Hello friends, welcome to Ravi seasonal. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கார புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோபி ராதிகா அவங்க வீட்டில் இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் ரெண்டு போலீஸ்காரங்க வந்துட்டு கோபி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க மாமியார் அவங்க வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, உங்களை கேட்டு தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இவரும் வந்து அங்கேருந்து டைனிங் டேபிள் கிட்ட இருந்து இங்கே வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. உடனே பக்கத்தில் வந்துட்டு என்ன என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் தானே கோபி, வாங்க ஒரு என்கொயரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்ற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. என்ன எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோபி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கு ஸ்டேஷன் வாங்க அப்போ தான் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க சொன்னோன்னே அவங்க அத்தை என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, எப்படி நீங்கள் வந்து கூப்பிடுவீங்க, உடனே வந்து நாங்கள் அனுப்பி வச்சிடணுமா என்னன்னே தெரியாமல் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதாவது பாக்கியலட்சுமி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க ரெஸ்டாரண்ட்டில் வந்து இறைச்சி கெட்டுப்போன இறைச்சியை நீங்கள் கலந்ததாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே செம்ம ஷாக்கிங் ஆகிட்டாங்க எல்லாருமே. வந்து இப்படி ஒன்று நடந்துச்சு அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.